தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் ஏரிக்கரை அருகே கிராம மக்களின் 125 நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மற்றும் சென்னை புறநகர் மாவட்ட கழக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். இதில் முன்னாள் அமைச்சர் டி.கே.எம். சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே.பி. கந்தன், அமமுக மாவட்ட கழக செயலாளர் மா. கரிகாலன், பாஜக முன்னாள் தலைவர் செம்பாக்கம் வேதா சுப்பிரமணியம், பாமக மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ப. தன்சிங், கனிதா சம்பத் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த அதிமுக, பாமக, பாஜக, தமாகா, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிர்வாக திறனற்ற அரசை கண்டித்தும் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்தும் தமிழகத்தில் அனைத்து துறைகளும் செயலிழந்து உள்ள திமுக அரசை கண்டித்தும் விரைவில் தமிழக மக்கள் இந்த விடியா திமுக ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை எளிய மக்களின் வயிற்றில்.
ஏழை எளிய மக்களின் ஊழல்.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு.
முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு.
போகாதே, துணை.
விடியா திமுக ஆட்சியிலே.
தமிழக மக்கள் பட்ட பாடும் போதும்.
தமிழக மக்கள் பட்ட பாடும் போதும்.
படும் துயரமும் போதும், போதும்.
படும் துயரமும் போதும், போதும்.
பொம்மை முதலமைச்சர்.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
சமூக விரோத செயல்களை.
சமூக விரோத செயல்களை.
கட்டுப்படுத்த தவறிய.
கட்டுப்படுத்த தவறிய.
விடியா திமுக அரசை.
விடியா திமுக அரசை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். ஆட்சி முடியும்.
விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம்.
விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம்.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது. எதிரான
மக்களின் மனநிலை அதிகரிக்கிறது.
மக்களின் மனநிலை அதிகரித்துவிட்டது.
மக்களின் மனநிலை அதிகரிக்குது.
மக்களின் மனநிலை அதிகரிக்குது.
கோட்டை விட்டு வெளியேறு.
கோட்டையை விட்டு வெளியேறு.
கோட்டையை விட்டு வெளியேறு.
கோட்டையை விட்டு வெளியேறு.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம்.
விடியா திமுக அரசின் முறைகேடுகளை.
விடியா திமுக அரசின் முறைகேடுகளை.
தோல் உரித்து காட்டுவோம்.
தோல் உரித்து காட்டுவோம்.
தோல் உரித்து காட்டுவோம்.
தோல் உரித்து காட்டுவோம்.
உழைப்போம், உழைப்போம்.
அரசு விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மலரச் செய்வோம், மலரச் செய்வோம்.
மலரச் செய்வோம், மலரச் செய்வோம்.
புரட்சி தலைவர்.
புரட்சி தலைவர்.
புரட்சி தலைவி.